அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக சமண அறக்கருத்துக்களை அறிந்து வருகிறோம். அந்த வரிசையிலே அருங்கலச்செப்பு என்ற நூலிலே இருந்து நல்ஞானம் குறித்த செய்திகளை நாம் கற்று வருகிறோம். நல்ஞானம் என்பது நான்கு அனுயோகங்களாக கூறப்பட்டிருக்கின்றன. பிரதமானுயோகம், கரணானுயோகம், சரணானுயோகம், திரவியானுயோகம் என்ற நான்கு அனுயோகங்களாக பிரித்து கூறப்பட்டிருப்பதனை நாம் பார்த்தோம். அதிலே முதல் அனுயோகமான பிரதமான யோகம் என்பது அறுபத்தி மூன்று சலாகா புருஷர்களுடைய வரலாற்றினை கூறுவது, அது தொடர்பான பிற வரலாறுகளையும் கூறுவது என்பதனை சென்ற பதிவிலே நாம் பார்த்தோம். தற்போது கரணான யோகம் என்கின்ற இந்த பதிவு, இதனை பதிவேற்ற காலதாமதம் ஆகியிருக்கிறது என்றும் எனினும் இந்த பதிவிலே கரணானு யோகம் குறித்து நாம் அறிந்து கொள்ளலாம். கரணானு யோகம் என்பதனை நமக்கு அருங்கலச்செப்பு நூலிலே தேவர் பெருமான் உலகின் கிடக்கையும் ஊழி நிலையும் மலைவின்றி உரைப்பது நூல், அனுயோகங்களை நூல் என்று குறிப்பிடுகிறார் எல்லா குரட்பாவிலும். அவ்வாறு நூல் என்பதனை நாம் இங்கு கரணானுயோகம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். உலகின் கிடக்கை, உலகினுடைய அமைப்பு, உலகு எப்படி இருக்கிறது, உலகு கிடக்கிறது அப்படின்றார். எப்படி கிடக்குது அப்படின்னு நம்ம சாதாரணமாக சொல்கிறோம்ல, அது போல அந்த உலகினுடைய இரு அமைப்பு, ஊழி நிலை, வினையினுடைய நிலை, வினை கொள்கை என்று நாம் அதை கூறலாம். ஊழி, ஊழ் என்றால் வினை. அந்த இரண்டை பற்றியும் கூறுவது கரணானுயோகம் என்ற பிரிவாகும். உலகின் அமைப்பையும் சமணத்தின் வினை கொள்கையும் வேறுபாடு இல்லாமல் அறிவது கரணானுயோகம் அல்லது கூறுவது உரைப்பது கரணானுயோகம். அதே நமக்கு ரத்னகடக சிராவச்சாரத்திலே ஆச்சாரிய ஸ்ரீ சமந்தபத்திரர் கூறுவது லோக லோக விபக்தே யுக பரிவிருத்தே சதுர்கதீனாம் ச ஆதர்சம் இவ ததா மதிரவைதி கரணானுயோகம் ச என்று கூறுகிறார். லோகம் அலோகம் அவற்றினுடைய பிரிவுகள். அதன் பிறகு ஆறு பிரிவுகளை உடைய ஏறு காலம், அதாவது உற்சற்பிணி, இறங்கு காலம் அவசற்பிணி, காலநிலை நம்முடைய பரதக்ஷேத்திரத்திலே ஏறு காலமாகவும் இறங்கு காலமாகவும் இருக்கின்றன என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அதாவது நன்னற்காலம் அப்போதெல்லாம் போக பூமியாக இருக்கும். நன்னற்காலம், அதன் பிறகு அது அந்த போகத்தினுடைய அளவு குறையும் போது நற்காலம், அதன் பிறகு நற்றி காலம், போகமும் இருக்கும், தீய விஷயங்களும் ஆரம்பிக்கும். அதன் பிறகு தீ நற்காலம், தீய விஷயங்கள் அதிகமாகவும் நல்ல விஷயங்கள் குறைவாகவும் இருக்கும், அது தீ நற்காலம். அதன் பிறகு ஐந்தாவது காலம் தீக்காலம், ஆறாவது காலம் தீ தீ காலம். நாம் இருப்பது தீக்காலம். இவ்வாறு போகம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வந்தால் அது இறங்கு காலம், அது அவசரப்பிடி. அதன் பிறகு அது முடிவடைந்த உடனே தீத்தீ காலம் மறுபடியும் ஆரம்பிக்கும். தீத்தி காலத்திலிருந்து தீத்தி காலம், தீக்காலம், தீ நற்காலம், நற்றி காலம், நற்காலம், நன்னற்காலம் என்று அந்த போகபூமியிலே போய் முடியும். தீத்தி காலத்தில் ஆரம்பித்து நன்னற்காலத்திலே போய் முடியும். அது வந்து ஏறு காலம் என்று சொல்வார்கள், உற்சற்பிணி. இப்போ இந்த கால மாற்றங்கள் அவற்றை பற்றி நமக்கு தெரிவிப்பது. அதன் பிறகு நான்கு பிறவிகளின் இலக்கணங்கள், சதுர்கதி என்று ஸ்லோ அந்த காதையிலே வருகிறது இல்லைங்களா, அதுதான் சதுர்கதி. நான்கு பிறவிகளுடைய இலக்கணங்களையும் கண்ணாடி முன் உள்ள பொருள்கள் காணப்படுவது போன்று விளக்கும் ஆகமம் கரணானுயோகம். இதில் முக்கியமாக லோகமலோகம், அதனுடைய உலகத்தினுடைய அமைப்பு. அதன் பிறகு இந்த ஏறுகாலம் இறங்கு காலத்தை எல்லாம் கூறி வினை வினை பற்றியும் கூறுவது, அதுதான் வந்து இந்த கரணானுயோகம் என்று கூறப்படுகிற பிரிவு. இதில் உலகத்தினுடைய அமைப்பை பற்றி நமக்கு நிறைய இடங்களில் நம்ம பார்த்திருப்போம். இதுதான் உலகத்தினுடைய வடிவமாக நூல்களிலே கூறப்பட்டிருக்கின்ற வடிவம் இந்த பகுதி தான். இதில் பார்த்தீங்கன்னா நடுவில் குறுகி இருக்கும், இடுப்பில் கை வச்சிருக்கிற மாதிரி. அதன் பிறகு இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக போய் இந்த இடம் கொஞ்சம் அகலமாக வரும் இந்த பகுதி. அதன் பிறகு மீண்டும் குறுகி இங்கே இங்கே நடுவில் எந்த அளவு இருந்ததோ அந்த அளவு இங்கே வந்து நிற்கும். கீழே பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும் அந்த பகுதி. இது ஏழு கயிறு என்று சொல்வார்கள், ஏழு யோஜனை என்று சொல்ல சமஸ்கிருதத்தில் சொல்லும்போது யோஜனை, கயிறு என்று தமிழிலே சொல்வார். ஏழு கயிறு அகலமாக இருக்கும். அப்படியே குறுகிட்டே போய் இது ஒரு கயிறாகும். அது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இடத்துலேருந்து விளை வளர்ந்து கொண்டே சென்று இங்கே அஞ்சு கயிறாக இருக்கும். அதன் பிறகு மறுபடியும் குறுகி கொண்டே சென்று இங்கே ஒரு கயிறாக முடிஞ்சிடும். இப்போ இந்த நடுவில் இருக்கக்கூடிய இந்த இடுப்பு போன்ற பகுதியில் தான் நடு உலகம் இருக்கிறது. இந்த நடு உலகத்துக்கு மேலே இருக்கக்கூடியது தேவ உலகம், ஊர்த்துவ உலகம், மேல் உலகம் என்று கூறப்படுவது. இந்த சித்தசீலா மேலே இருப்பது. அந்த நடு உலகத்துக்கு கீழே இருக்கக்கூடியது அதோலோகம், கீழுலகம் அல்லது நரகம் என்று கூறப்படும். இதுதான் சுருக்கமாக கூறப்படும். இந்த உலகம் முழுவதையும் மூன்று வாதங்கள், மூன்று வாதங்கள், மூன்று எல்லைகளாக மூன்று வாதங்கள் இருக்கின்றன. காற்றும் நீரும் கலந்த ஒரு அம்சமாக அது கூறப்படுவது. இந்த மூன்றும் கலந்திருக்கும். இதான் மூன்று பிரிவாக பிரிச்சிருக்கு இல்லைங்களா, மூன்று வாதம். இதைத்தான் மேருமந்திர புராணம் நமக்கு சொல்லுது. முடிவு இடை அகலமாய் அதம் ஒன்று ஏழ் முழவு இடையின் ஐங்கயிறு அகன்று ஏழு நீளமாய் அடியின் ஏழு அகன்று நீண்டு உயரம் ஈரேழுமாய் வடிவுடை உலகம் மூவாதம் சூழ்ந்ததே. நடுவுல இடையிலே ஒன்று, இடையிலே ஒன்று. அதன் பிறகு இது இந்த இதற்கு மேலே தேவ உலகம் ஆரம்பித்து இந்த வாதம் இருக்கிற வரைக்கும் ஏழு கயிறு உயரம். அதே போல் இந்த நடு உலகத்தோடு சேர்த்து கீழே நரக உலகத்திலிருந்து இந்த வாதம் வரைக்கும் ஏழு கயிறு. இது ஏழு கயிறு உலகத்தோடு நடு உலகத்தோடு சேர்த்து ஏழு கயிறு. இது கீழ் உலகம், இது நடு உலகம், இது மேலுலகம். இதில் இந்த இடத்துல தேவ உலகத்தில் அல்லது ஊர்த்த உலகத்தில் இந்த இடம் ஐந்து கயிறு அகலம். இந்த கீழே ஏழு கயிறு இருக்குது, அதை விட சின்னதாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. இது ஐந்து கயிறு. அப்போ இங்கே ஒன்று, இங்கே ஐந்து கயிறு, மீண்டும் ஒன்று. அது குறுகிக்கிட்டே போகும். இங்கெல்லாம் அளவு மாறுபடும். ரெண்டு மூணுன்னு மாறும், இங்கே அஞ்சா வரும், மறுபடியும் நாலு மூணு ரெண்டு ஒன்றுன்னு வந்து இங்கே ஒன்றில் முடிஞ்சிடும். இப்படி இருப்பது தான் இந்த உலகத்தினுடைய அமைப்பு என்று நமக்கு மேருமந்திர புராணம் கூட சுட்டி காட்டுவதை பார்க்கிறோம். இப்போ இது கிராஸ் செக்ஷன் வடிவம் தான். ஒரு உலகத்தை கிராஸ் செக்ஷன் சொல்லுவோம், குறுக்கு வெட்டு தோற்றம் தான் இது. உண்மையிலே உலகம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்றால் முப்பரிமாணமாக அமைந்திருக்கிறது. இதை பார்த்தீங்கன்னா இதுவும் ஏழு கயிறு அந்த கன அளவுக்கு உயரம் என்று சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். இது அந்த அகலமானது கன அளவுக்கு உரிய அகலமாக இது காட்டப்படும். இது ஐந்து கயிறு, மறுபடியும் ஒரு கயிறு, மறுபடியும் இங்கே ஏழு கயிறு. அப்போ அந்த கன அளவாகத்தான் இருக்கிறது. இது குறுக்கு வெட்டு தோற்றம்தான். இது எங்கே இருப்போம் நம்மன்னா இந்த நடுவில் ஒரே ஒரு சின்னதாக கோல் மாதிரி நிற்குது, தூண் மாதிரி. அந்த இடத்துல தான் இந்த மேல் உலகம், கீழ் உலகம், நடு உலகம்லாம் இருக்குது. மீதி இடமெல்லாம் காலியாக இருக்கும். இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா இதிலெல்லாம் யாரும் நிக்கோதங்கள் இருக்கின்றன. யாருன்னா மனிதர்களோ விலங்குகளோ அந்த மாதிரி இல்லாமல் இந்த மூன்று உலகத்திலும் இல்லாத நிக்கோதங்கள் இங்கே இருக்கின்றன. கீழே இருக்கக்கூடிய பகுதி கடகல பிரி பிருத்திவி என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் மற்ற இடங்களெல்லாம் நிகோதங்கள் நிறைந்திருக்கும். மற்ற திரவியங்கள்லாம் இருக்கும். ஆனால் இந்த தேவ உலகத்தில் தேவர்கள், இங்கே நடு உலகத்தில் மனிதர்களும் விலங்குகளும், கீழே நரகர்கள் எல்லாம் இந்த ஒரு யோஜனை அகலம் இருக்கக்கூடிய இந்த கோல் போன்ற அமைப்பில் இருப்பார்கள். அதை தான் நம்முடைய ஜீவாம்ச போதனையும் கூறுகிறது. அடி நார் சதுரமாய், நார் சதுரமாக இருக்கும் அடி. ஆங்கு நடுவு துடி போன்றகன்று, துடி உடுக்கை போல, துடி இடை என்று சொல்வார்கள் இல்லையா, அது போல இங்கே பார்த்தீங்கன்னா துடி உடுக்கை இருக்குல்ல, உடுக்கையினுடைய நடுப்பகுதி சின்னதாக இருக்கும், ஒரு பகுதி இன்னொரு பகுதி அகலமாக இருக்கும். அதைத்தான் இங்கே இடத்துல ஓமையாக கூறுகிறார். அகன்று சுருங்கி நொடியுங்கால் ஏழு இரண்டே நீளம். இது மொத்தமும் இங்கே ஏழு, இங்கே ஏழு போட்டால் பதினாலு, இரண்டு ஏழு பதினான்கு. ஏழு இரண்டே நீளம் ஒன்று, ஐந்து ஒன்றே ஏழகலம். இந்த அகலம் ஏழு, கீழகலம் ஏழு, இவற்றையெல்லாம் கொண்டதாக இந்த உலகத்தினுடைய அமைப்பு விளங்குகிறது என்று நமக்கு இதிலே ஜீவாம்ச போதனையில கூட தேவர் கூறுகிறார். மேல் உலகத்தை சுருக்கமாக பார்த்தோம்னா அது இந்த இடமெல்லாம் மேலுலகமாக காட்டப்படும். இவற்றில் ஒன்று ரெண்டு பதினாறு கல்பங்கள், நவக்கிரக வேகம் ஏழு, நவான திசை ஏழு, பஞ்சானத்திரம் அஞ்சு, அதன் பிறகு இங்கே சித்தசீலம் அது மேலே இருக்கக்கூடிய இதனுடைய அளவுகள் எல்லாம் இதில் கொடுத்திருப்பதையும் நாம் பார்க்கிறோம். அதன் பிறகு கீழே பார்த்தீங்கன்னா நரக உலகம். நரக உலகம் முதல் நரகம் இந்த மூன்று பகுதியாக இருக்கும். கரபாகம், பங்கபாகம், அப்பகுல பாகம் மூணும். அதன் பிறகு ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது, ஏழாவது நரகம் வரைக்கும் இதில் இருக்குது. இது நரக உலகத்துடைய பகுதி. அதை கொஞ்சம் விரிவாக காமிச்சது. இதில் நடு உலகம், மேலுலகம் பார்த்துருவோம், நடு உலகம் பா கீழ் உலகம் பார்த்துருவோம். நடு உலகம் என்பது எப்படி இருக்கும்னா, இந்த நடுவினுடைய இப்படி வட்ட வட்டமாக தீவுகளும் கடல்களும் இருக்கின்றன. இதில் நடுவில் இருப்பது மேருமலை. இந்த நடு பாயிண்டில் இருக்கக்கூடியது மேருமலை. அந்த மேருமலை இருக்கக்கூடிய அந்த பகுதியை ஜம்பூ தீபம், அது வட்டமாக மேரு அந்த மேருமலையை சூழ்ந்திருக்கக்கூடிய பூமி ஜம்பூ தீபம் என்று அழைக்கும். அந்த ஜம்பூ தீபத்தை சுற்றி இருக்கக்கூடிய கடல், கருப்பு கலரில் இருக்குங்களா இந்த படத்தில், அது லவண சமுத்திரம். இப்போ இது போல ஒரு பூமி ஒரு கடல், ஒரு பூமி ஒரு கடல், ஒரு பூமி ஒரு கடல் என்று எண்ணற்ற பூமியும் கடல்களுமாக ஒன்றை ஒன்று சூழ்ந்து அமைந்திருக்கின்றன. கடைசியில் இருக்கக்கூடிய இந்த பூமி சுயம்புரமண தீபம் என்றும், கடைசி கடல் சுயம்பரமண கடல் என்றும் அழைக்கப்படும். அவ்வாறு இருக்கிறது. இதுதான் நம்ம சுருக்கமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பூமி ஒரு கடல், ஒரு பூமி ஒரு கடல் என்று ஒன்றை ஒன்று சூழ்ந்திருக்கும். அது ஒன்றைக்கு ஒன்று ரெட்டிப்பாக இருக்கும் அந்த அளவு. அதெல்லாம் நம்ம ரொம்ப விரிவாக பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால் இந்த இடத்துல நம்ம சுருக்கமாகவே தெரிந்து கொள்ளலாம். இப்போ இதில் நம்ம அந்த உலகம் எப்படி இருக்கிறதுன்றதை நம்ம பார்த்துட்டோம். அந்த உலகத்தில் எல்லா இடத்துலையும் மனிதர்கள் வாழ முடியுமான்னா அது இல்லை. எப்படின்னு சொன்னால், நடுவில் இதுதான் மேருமலை இருக்கக்கூடியது. அதை சுற்றி இருக்கக்கூடிய தீபம் ஜம்பு தீபம் என்று நாம் அழைக்கிறோம். இதுதான் நாம் இருக்கக்கூடிய ஜம்பு தீபம். அந்த ஜம்பு தீபத்தை சுற்றி இருக்கக்கூடியது லவணக்கடல். லவணக்கடலை அடுத்து இருக்கக்கூடியது தாதகி கண்டம். அந்த கா தாதகி கண்டத்தை அடுத்து இருக்கக்கூடியது காலோததி சமுத்திரம். இந்த புளுவாக இருக்கக்கூடியது காலோததி சமுத்திரம். அதற்கடுத்து இருக்கக்கூடியது புஷ்பகரவர தீவு. புஷ்பகரவர தீவில் பாதி அளவு தான் இங்கு காட்டப்படுகிறது. மீதி இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மலை மானுஷோத்திர மலை என்று கூறுவார்கள். இந்த ப்ரௌனாக இருக்கக்கூடியது மானுஷோத்திர மலை. அது இந்த தீவில் பாதியில் சுற்றி வந்துடுது. அந்த பாதிக்கு அந்தாண்ட வேற ஒரு பூமியாக இது ரெண்டாக பிரித்து காமிக்குது. ஏன்னு கேட்டால் மனிதர்கள் இந்த பகுதியில் மட்டும்தான் வாழ முடியும். அதாவது ஜம்பூ தீபத்திலையும் தாதகி கண்டத்திலையும் புஷ்பகர தீவில் பாதியிலையும், புஷ்பக ஆர்த்த தீவு என்று சொல்வார்கள். அர்த்தம் என்றால் பாதி, புஷ்பகார்த்தம் என்று சொன்னால் பாதி, பாதி புஷ்பகர தீவு. அந்த புஷ்பகர தீவில் பாதியும் தான் மனிதர்கள் வாழ முடியும். அந்த மானுஷோத்திர மலைக்கு அப்பால் மனிதர்கள் போக முடியாது. அதை தாண்டி மனிதர்கள் போக முடியாது. மானுஷோத்திரம், மனிதர்கள் அப்பால் செல்ல முடியாத மலை என்று அதுக்கு பொருள் புரிந்து கொள்ளும். அப்போ ஜம்பூ தீபம் ஒன்று, தாதகி கண்டம் ஒன்று, புஷ்பகர தீவில் பாதி அரை. அப்போ one plus one plus half ரெண்டரை. அதைத்தான் ரெண்டரை தீபம் என்று கூறுவார்கள். ஏன் ரெண்டரை தீபத்தை தனியாக காட்டுறோம்னா, மனிதர்கள் வசிக்கக்கூடிய பகுதி, பிறக்கிறது, அவர்களுடைய வாழ்க்கை நடக்கிறது எல்லாமே இந்த ரெண்டரை தீபத்துக்குள்ளே தான் இருக்கும். அதை தாண்டி போகாது. எத்தனையோ கடலும் எத்தனையோ சமுத்திரங்களும் இருந்தாலும் அங்கெல்லாம் போக முடியாது மனிதர்கள். அப்போ நமக்கு இந்த ரெண்டரை தீபத்தில் தான் நம்ம வசிக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அந்த ரெண்டரை தீபத்திலே நம்ம எங்கே வசிக்கிறோம் அப்படின்னா இந்த ஜம்பூ தீபத்தில் தான் வசிக்கிறோம். நடுவில் இருக்க மேருமலை இருக்கக்கூடிய ஜம்பூ தீபத்தில் தான் வசிக்கிறோம். இப்போ அந்த ரெண்டரை தீபத்தினுடைய விவரம் தான் இதில் கொடுத்துருக்கு. ஜம்பூ தீபம், லவண சமுத்திரம், தாதகி கண்டம், காலோததி சமுத்திரம், புஷ்பகர தீவு. அந்த ஒவ்வொன்றும் ரெண்டு ரெண்டு மடங்கு பரப்பளவு அதிகமாக இருக்கும். தொடர்ந்து சமுத்திரம் தீபம் என்று எண்ணற்ற வளையங்கள் உள்ளன. கடைசியாக இருப்பது சுயம்புரமண தீபம், சுயம்புரமண சமுத்திரம். ஜம்பு தீபம் ஒன்று, தாதகி கண்டம் ஒன்று, புஷ்பகர தீவில் பாதி, அது ரெண்டரை தீபம் என்று கூறப்படுகிறது. இதுதான் மனிதர்கள் வாழும் பகுதி. அதற்கு அப்பால் மனிதர்கள் செல்ல முடியாது. அப்போ நம்ம இருக்கக்கூடியது இந்த ஜம்பு தீபம். அந்த ஜம்பு தீபத்தினுடைய ஒரு விளக்கமாக இந்த படம் அமைந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். இதுதான் ஜம்பூ தீபத்தினுடைய நடுவில் இருப்பது மேருமலை. இப்போ இந்த ஜம்பூ தீபத்தை பொறுத்த வரைக்கும் இதனுடைய இது வடக்கு பக்கம் மேல் பகுதி, கீழ் பக்கம் இருக்கிறது தெற்கு. எப்படி மேப்பில் சொல்கிறோமோ அது போல். இப்போ இதில் மலைகள் வந்து ஆறு மலைகள் இருக்கின்றன. எப்போ கிழக்கு மேற்காக அந்த ஆறு மலைகள் செல்லும். இதை பாருங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் முதல்ல இருக்கக்கூடிய மலை இது. இந்த மலை இமவான் என்று கூறப்படுகின்ற மலை, மகா இமவான், நிஷதம், இப்படி ஒன்று ரெண்டு மூணு மலைகள் இந்த பக்கம் இருக்கு. இது நீலம், நீல பர்வதம், இது ருஸ்மி, இது சிகரி, இந்த பக்கம் மூணு. அப்போ மொத்தம் ஆறு மலைகள் இருக்கின்றன. இந்த ஆறு மலைகள் குறுக்கா போகிறதால ஏழு கஷேத்திரங்கள் இதனால் உருவாகுது. இப்போ இதுக்கு கீழே இருக்கிறது ஒரு கஷேத்திரம், இங்கே ஒன்று ரெண்டு, இது மூணு, இது நாலு, இங்கே அஞ்சு, இங்கே ஆறு. அப்போ ஏழு கஷேத்திரங்கள் உருவாகி, ஆறு குளமலைகள் ஜம்பூ தீபத்தை ஏழு கஷேத்திரங்களாக பிரிக்கிறது. இந்த ஏழு கஷேத்திரங்களில் கீழே இருக்கக்கூடிய யமவானுக்கு தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கஷேத்திரம் பரத கஷேத்திரம். இங்கே சிகரி மலைக்கு, சிகரி குலப்பர்வதத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதி ஐராவத கஷேத்திரம். இந்த மேருமலைக்கு உள்ளடக்கியதாக இருக்கக்கூடிய இந்த நடுப்பகுதியில் இருக்கக்கூடியது விதேக கஷேத்திரம். பரதம், விதேகம், ஐராவதம், இந்த மூன்றை நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இங்கு தான் நம்ம மோட்சம் அடையக்கூடிய உயிர்கள் இங்கே தான் பிறக்கும். ஒவ்வொன்றுக்கும் வித்தியாசம் இருக்குது இந்த மூன்று கஷேத்திரத்துக்கும். ஆனால் இங்கு தான் பிறக்கும். அதனுடைய விரிவை வந்து நம்ம ஏற்கனவே கூட பார்த்துருக்கோம், வாய்ப்பு இருந்தால் முன்னு பார்க்கலாம். அதனால் இந்த மூணு இது நடுவில் இருக்கிறதெல்லாம் போகபூமி அம்சங்களை கொண்டது. ஜெகன்ய போகபூமி, மத்தியம, உபரிம என்றெல்லாம் வரும். அதெல்லாம் நம்ம அந்த அவற்றை பற்றிய விவரம் நூலிலே கூறப்படும் போது விரிவாக பார்க்கலாம். இப்போ நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது இந்த பரத கஷேத்திரம், விதேக கஷேத்திரம், ஐராவத கஷேத்திரம், இந்த மூணு இதில் தான் மோட்சம் அடையக்கூடிய உயிர்கள் இங்கு தான் பிறக்கும்னு நம்ம பார்த்தோம். அதில் நம்ம எங்கே இருக்கிறோம்னா இங்கே பரத கஷேத்திரத்தில் இருக்கோம். இமவான்ற மலை, அந்த இமவான் மலைக்கு பரத கஷேத்திரத்தில் இங்கே இருக்கிறோம். இப்போ இந்த பரத கஷேத்திரம் கூட ஒரே அதில் முழுசு எல்லா இடத்துலையும் நம்ம மனிதர்கள் இருக்கிறார்களா என்று சொன்னால் அவ்வாறு இல்லை. இப்போ இந்த மலைகளையும் நாடுகளையும் பற்றிய ஒரு சின்ன டேபிளேஷன் இது. பரதம், ஐராவதம். ஏன்னா நான் நடுவில் இருக்கக்கூடிய மலை வந்து இமவான். இமவான் மலை தான் பரதத்தையும் ஐமாவதத்தையும் பிரிக்கிறது. அதே போல் ஏழு நாடுகள் அப்படி பிரிந்திருக்கின்றன, ஆறு மலைகள் இருக்கின்றன. இவற்றை விரிவாக கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனுடைய பரப்பளவெல்லாம் பார்க்கலாம். விதேக கஷேத்திரம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும், அறுபத்தி நாலு பங்கு இருக்கும். நூற்றி தொண்ணூறு பங்குல அறுபத்தி நாலு பங்கு விதேக கஷேத்திரம். அந்த அகலத்தை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம், இங்கேருந்து இவ்வளோ தூரம் இருக்குது, அதே விதேக கஷேத்திரம். இப்போ இதில் நம்ம இருக்கக்கூடியது பரத கஷேத்திரம் என்று பார்த்தோம்.
இந்த இமவான் மலைக்கு தெற்கே இருக்கக்கூடியது இங்கே இருக்கக்கூடிய குளம். இந்த குளத்திலே இருந்து இங்கே இங்கிருந்து நதிகள் பிறக்கின்றன. இதோ இருக்கு இல்லைங்களா இந்த குளம். இந்த குளத்திலிருந்து நதிகள், இரண்டு நதிகள் உருவாகின்றன, சிந்து, கங்கை என்று. அதுதான் இந்த படத்தில் குறி குறிப்பிடப்பட்டது. இங்கே இருக்கக்கூடிய இந்த குளத்திலே இருந்து உருவாகக்கூடிய நதிகள், இது சிந்து நதி, இது கங்கை நதி. கிழக்கில் போய் கிழக்கில் வந்து லவண சமுத்திரத்தில் கலக்குது, இது மேற்கில். இப்போ இதுக்கு நடுவில் விஜயார்த்த மலை என்ற அந்த வில்லியம்பெருமலைன்னு நம்ம சொல்லுவோம் தமிழில். அந்த விஜயார்த்த மலை இருக்கிறது பரதக்ஷேத்திரத்தில் பாதியில் இருக்குது. இப்போ இதனால் என்ன ஆகுதுன்னா, இந்த நதி இப்படி ஓடுகிறது குறுக்காக, இது கிழக்கு மேற்காக இருக்குது. இவை என்ன செய்து இந்த பரதக்ஷேத்திரத்தை ஆறாக பிரிக்குது, ஆறு கண்டமாக பிரிக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சிந்து நதிக்கு மேற்கு பகுதியில் ஒன்று ரெண்டு இருக்குது. இந்த சிந்துக்கும் கங்கைக்கு நடுவில் ஒன்று ரெண்டு இருக்குது, மூணு நாலு ஆச்சா. அதற்கு அடுத்தது இந்த கங்கை நதிக்கு கிழக்கு பக்கத்தில் அஞ்சு ஆறு, அது மாதிரி ஆறு கண்டமாக இது பிரிக்கிறது. இந்த ஆறு கண்டத்தில் நம்ம எங்கே இருக்கோம்னா ஆரிய கண்டம் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியில் இருக்கிறோம். இந்த நடுப்பகுதியில் கீழ்ப்பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதியில் இதுதான் ஆரிய கண்டம். இவையெல்லாம் மிலேச்ச கண்டங்கள் என்று கூறப்படுகிறது. மிலேச்சர்கள் வாழக்கூடிய நாகரிகமற்ற மனிதர்கள் அல்லது தீய மனிதர்கள் வாழக்கூடிய பகுதி மிலேச்ச பகுதி என்று சொல்வார்கள். அது மிலேச்ச கண்டம் என்று கூறப்படும். அப்போ ஐந்து மிலேச்ச கண்டங்கள் இருக்கின்றன. நாம் வாழ்வது ஆரிய கண்டம் என்கின்ற இந்த பகுதியில் தான் நாம் வாழ்கிறோம். அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எந்த பகுதியில் வாழ்கிறோம் என்பதை நாம் தெரிந்து. இவை உலக அமைப்பில் நம்ம பார்த்துட்டோம். அதாவது உலகம் எப்படி இருக்கிறது, அது மேல் உலகம், நடு உலகம், கீழ் உலகமாக பிரிந்திருக்கிறது. மேல் உலகத்தில் தேவர்கள் இருக்கிறார்கள், கீழ் உலகத்தில் நரகர்கள் நரகர்கள் இருக்கிறார்கள். நடு உலகம் பலவிதமாக பல பூமிகளையும் அதை சுற்றி கடல்களையும் வட்ட வட்டமாக கொண்டு எண்ணிறந்த அளவிலே இருக்கின்றன, அளவற்ற அளவிலே அசங்கியாத எண்ணிக்கையாக இருக்கின்றன. அவற்றிலே மனிதர்கள் வாழக்கூடிய ரெண்டரை தீபம். அந்த ரெண்டரை தீபத்திலே நாம் வாழ்வது ஜம்பூ தீபம். அந்த ஜம்பூ தீபத்திலையும் நாம் வாழக்கூடியது பரதக்ஷேத்திரம். அந்த பரதக்ஷேத்திரத்திலையும் நாம் இப்போது வாழ்ந்து கொண்டு இருப்பது ஆரிய கண்டம் என்று இந்த உலகத்தினுடைய அமைப்பை தெரிந்து கொள்வது எதற்காகனா நாம் எங்கிருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்வது. இப்போ இதில் உலகின் கிடக்கை, உலகினுடைய அமைப்பு என்பது பற்றி அதில் கூறியதை பார்த்தோம். அடுத்தது ஊழி நிலை என்று கூறியிருக்கிறார். எட்டு வினைகள், இது சுருக்கமாகவே நம்ம சொல்லிடலாம். காதி வினைகள் நான்கு, அகாதி வினைகள் நான்கு. ஞானாவரணியம், தர்ஷனாவரணியம், மோகனியம், அந்தராயம் என்பவை காதி வினைகள், உயிருக்கு நேரடியாக இன்னலை தருபவை. அகாதி வினைகள் நான்கு, வேதனியம், ஆயுள், நாமம், கோத்திரம். இவை பிறவினால் வந்து அமையக்கூடியவை இந்த எட்டு வினைகள். இந்த எட்டு வினைகளும் கூட நூற்றி நாற்பத்தி எட்டாக பிரிந்திருக்கின்றன. அவை உத்தர வினைகள் என்று கூறப்படும். மூல வினைகள் எட்டு என்றால் அவற்றிலே பிரிவுகளாக நூற்றி நாற்பத்தி எட்டு இருக்கின்றன. தர்சனாவரணியம் ஒன்பது பிரிவாகவும், ஞானாவரணியம் அஞ்சு, மோகனியம் இருபத்தெட்டு, அந்தராம் ஐந்து பிரிவாக நாற்பத்தி ஏழு பிரிவுகள் காதி கர்மத்திலே இருக்கின்றன. அகாதி கர்மத்திலே வேதனியம் ரெண்டு, நாமம் தொண்ணூற்றி மூணு, ஆயுள் நான்கு, கோத்திரம் ரெண்டு என்று நூற்றி ஓரு பிரிவுகள் இருக்கின்றன. நூற்றி நாற்பத்தி எட்டு உத்தரவினைகளாக இவை பிரிந்து இருக்கின்றன என்பதனை நாம் பார்க்கிறோம். அதனால் இந்த உலகத்தினுடைய அமைப்பையும் வினையினுடைய கொள்கை என்றால் முழுவதுமாக நாம் இதில் தெரிந்து கொள்ளவில்லை. இந்த வினைகள் எவ்வாறு உருவாகின்றன, அவை எவ்வாறு உயிரோடு கட்டுறுகின்றன, அவை எவ்வாறு உதிர்கின்றன என்ற இந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு தெரிவிப்பது இந்த கரணான யோகத்தினுடைய அம்சமாக இருக்கிறது. அருங்கலச்செப்பு மிக சுருக்கமாகவே கூறுவதனால் நாம் இவற்றையும் சுருக்கமாகவே பார்க்கிறோம். இதுபோல நாம் நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனல் மூலமாக தொடர்ந்து சமண அற கருத்துக்களை பயின்று வருகிறோம். இந்த சேனலினை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்குமாறும் பதிவுகளுக்கு லைக் என்கின்ற அந்த பொத்தானை அழுத்துமாறும் கேட்டுக்கொள்கிறேன். தங்கள் கருத்துக்களை கமெண்ட் என்ற பெட்டியிலே பதியுமாறும் தேவைப்படுபவர்களுக்கு இவற்றை ஃபார்வேர்ட் செய்து அவற்றை அவர்களும் அறிந்து கொள்ள உதவுமாறும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. ஜெய் ஜினேந்திரா.